AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். எல்லாம் வல்ல ஈஸ்வரா போற்றி. வாணி சரஸ்வதி என் வாக்கில் நீ குடியிருந்து தாயே சரஸ்வதியே சங்கரினி என் முன்னடந்து என் நாவில் குடியிருந்து நல்லோசை தந்துவிட்டு கமலாசனத்தாலே எமைகாத்து என் குரலில் நீ இருந்து கொஞ்சிடனும் பெற்றவளே, என் நாவில் நீ தங்கி குடியிருந்து சொற்பிழை பொருட்பிழை நீக்கி நல்லறிவும் நல்வாழ்வும் நீ தந்து மங்கள வாழ்விற்கு வழிவகுத்து தஞ்சமென்ற பிள்ளைகளுக்கு சாஸ்வதமான சரஸ்வதி தாயே, உன் துலாம் ராசி பிள்ளைகளோட துன்பம் தீரம்மா, உன் திருவடி சரணம் போற்றி. என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோல நம்ம ராகு கேது பகவான்கள் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார்கள்? இப்ப பெயர்ச்சி நடந்து முடிஞ்சது. இது 2025 வரை இந்த பெயர்ச்சி காலம் இருக்க போகிறது. அப்ப ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறார்களா சாதகமாக இருக்கிறார்களா அப்படிங்கிறத பத்தி தெளிவா பார்க்க போறோம். போன வீடியோல சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கான பிரம்ம ரகசியத்தையும் பார்த்தோம். அதை பார்க்காதவங்க போய் அந்த வீடியோ பாருங்க. முனிவர்களும் ஞானிகளும் பயன்படுத்திய ரகசிய முறை அது. அந்த அருள் மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா, அந்த ரகசியம் மட்டும் நமக்கு தெரிஞ்சுன்னா, நம்ம என்ன நினைச்சாலும் நடக்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தீரக்கூடிய ஒரு அமைப்பு அதை உருவாக்கும். கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ரகசியம் அது. முடிஞ்சா போய் அந்த வீடியோ பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில அது ஏற்படுத்தும். இப்ப இந்த rahu ketu peyarchi பலன்களை பார்க்கலாம். என் அன்பு துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் தானுண்டு தன் வேலையுண்டு சோறு வீடு சம்பாத்தியம் எது உண்டு அப்படின்லாம் இருக்க மாட்டீங்க. எப்பொழுதுமே தன்னுடைய சுற்றமும் நட்பும் சந்தோஷமா இருக்கணும். உழைப்பவர்களுக்கு எப்பொழுதுமே ஆறுதலா ஆதரவா இருக்கணும். அதுபோல 10 ரூபாய் இருந்தாலும் பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு நல்ல குணம் என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இருக்கிறது. ஆனா இது மாதிரியான நல்ல குணம் கொண்ட என் அன்பு நண்பர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து மீள முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பே இருக்கிறது. ஏன்னா தற்போதுள்ள வாழ்க்கை சொல்லிக் கொள்ளும்படி இல்ல, பல இன்னல்கள், பிரச்சனை, வேதனை, திரும்ப திரும்ப கஷ்டங்களை அனுபவிக்கிறது, கடன் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கிறது, அவமானங்களை சந்திக்கிறது, வேலை கிடைச்சாலும் அது நிலைக்காம வேலை போறது, நல்ல சம்பளம் கிடைக்கிறது இல்ல, இப்படி எல்லாத்துலயும் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த பிரிவுகள், உறவினர்களுடைய சில அவமானங்கள், இப்படியெல்லாம் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள் துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும். இப்ப உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருப்பது உண்மை. இந்த ராகுவும் கேதுவும் கடந்த 1.5 ஆண்டு காலமாக வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டு இருப்பார்கள். அது மாதிரி குடும்பத்துல உடல்நிலையில நிறைய சங்கடங்களை அனுபவித்திருப்பீர்கள். வாழ்க்கை துணை, நண்பர்கள், வேலையில, தொழில, கூட்டு தொழில பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, நிறைய துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள், நிறைய அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். நெருக்கமானவர்களை உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். கூட இருந்து பல பேர் குழி பறித்திருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாததான் மிகப்பெரிய ஒரு துயரமான விஷயம். யார் யாரு குழி பறிச்சாங்க, யார் யாரு துரோகம் பண்ணாங்க, யார் யாரு நம்மளை கெடுக்க நினைச்சு கெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட முழுசா உங்களுக்கு இதுவரைக்குமே தெரிஞ்சிருக்காது. மிகவும் அல்லல் பட்டு சங்கடப்பட்டு மிகப்பெரிய மாற்றத்தை தற்போது தலைக்கீழாக உங்களது வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை திடீர்னு கடன்பட்டு சின்ன பின்னமாக சிதைந்து போயிருக்கிறது. மானம், மரியாதை, கௌரவம் போய் இந்த சமூகத்தால ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப தோல்விகள், துரோகங்களை கண்டு கலங்கி நிற்கிறீர்கள். என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான களம் தற்போது அமைந்து விட்டது. காலம் கனிந்து விட்டது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், எத்தனை துரோகங்களை நீங்கள் அனுபவித்திருந்தாலும், எத்தனை துயரங்களை நீங்கள் கண்டிருந்தாலும், தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதையை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதில் அசிங்கங்களையும் அவமானங்களையும் துரோகங்களையும் கண்ட என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான காலம் தற்போது வந்துவிட்டது. அந்த இறைவனே இறங்கி வந்துவிட்டான் என் அன்பு நண்பர்களின் வாழ்க்கையை உயர்த்த. உங்களுக்கு இருக்கிற பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த நேர்மையா இருந்ததுதான். நீங்க நினைச்சிருந்தா ஒரே நாள்ல உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்திருக்க முடியும். உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைத்திருக்கும். ஆனால் தவறான வழிகளில் பொருளீட்டுவது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். உயிரே போனாலும் நீதி நேர்மைக்கு புறம்பாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டீர்கள் என் அன்பு நண்பர்களே. அப்ப குறுக்கு வழியில போய் பழகிட்டோம்னா அதுல இருந்து நம்மளால மீள முடியாதுங்கிற தத்துவத்தை நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அது மட்டும் இல்ல, ஹரிச்சந்திரன் புராணத்திலும் அண்ணல் காந்தி வாழ்க்கையிலும் எத்தனையோ எடுத்துக்காட்டை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அளவு கடந்த சோதனைகளை தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இந்த நேர்மை நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வந்ததுன்னா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் அந்த பாவங்களை நாம் சேர்க்காமல், நம்முடைய சந்ததியினரே பாவங்களை சுமக்காமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே நேர்மையாக இருந்ததால், உண்மையாக கஷ்டப்பட்டதால், துரோகிகளை கூட அரவணைத்ததால் இன்னைக்கு வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கும் என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான மிகப்பெரிய காலம் இது மாதிரியான ஒரு வெற்றியை, இது மாதிரியான ஒரு யோகங்களை, இது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்களை உங்கள் கனவிலும் கூட நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள். அப்படியான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என் அன்பு நண்பர்களே. பல தோல்விகளையும் துரோகங்களையும் கண்ட வேங்கையோட யுத்தம் ஆரம்பிக்க போகுது. இனி வரும் 15 மாதங்களும் உங்களுடைய சுயரூபத்தை காட்டப் போகிறீர்கள். எதிரிகள் கொலை நடுங்க போகிறார்கள். இந்த வஞ்சகர்கள், துரோகிகள் வைத்தறிச்சப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சீரழிக்க நினைத்தார்கள் அல்லவா? வளர விடாம தடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் பதிலடி கொடுக்க போகிறீர்கள். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீ காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு நாள் உண்மையாக தர்மத்தோடு செயல்பட்டால் சத்தியமாக உங்களுக்கான பூமாலை காத்து கொண்டிருக்கும். உங்களை உயர்த்தி பிடிக்க உங்கள் மரணத்திற்கு பிறகும் பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த புகழ் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும். என்னைக்குமே அந்த நீதியையும் நேர்மையையும் விட்டு விடாதீர்கள் என் அன்பு நண்பர்களே. இதுவரைக்கும் எப்படியோ எவ்வளவு கஷ்டப்பட்டோ அவமானங்களை சந்தித்திருந்தாலும் கௌரவமே போயிருந்தாலும் தடமாறாமல் வாழ்ந்து விட்டீர்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த ராகு கேது கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப இந்த துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மீட்கக்கூடிய ஒரு சக்தியாக ராகு கேது வருகிறார்களா அப்படின்னு பார்த்தா, உண்மையா உங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு, பெருமூச்சு விடுற அளவுக்கு இந்த ராகு கேது சரியான இடத்துல வந்து அமரப் போகிறார்கள். சுக்கிரனை ராசி அதிபதியாக நீங்கள் கொண்டிருக்கிறதுனால ராகுவும் கேதுவும் உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கிறார்கள், முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார்கள். ராகு பகவான் ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற ராகு முக்கியமான வேலையை செய்ய போகிறார். நீங்க அது உங்களுக்கு கெட்டதுன்னு நினைக்கலாம், ஆனா நல்லது. எப்படின்னா நோய்களை கடன்களை அதிகரிப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. ஆனா அதை நீங்க மாத்தி யோசிங்க. நோய்களை கண்டுபிடிக்க போகிறார், கடன்களிலிருந்து உங்களை எச்சரிக்கைப்படுத்த போகிறார் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். நோய் தெரியாமலே இருந்து பெரிய நோயா மாறுறதை விட அந்த நோய் தெரியறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இந்த காலகட்டத்துல நோய்களை சரி செய்து கொள்ளலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருக்க வேண்டியது அவசியம் என்று இந்த ராகு பகவான் சொல்வார். மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்வது மிக மிக நல்லது. இந்த காலகட்டத்துல கடன் எதையும் வாங்க வேண்டாம், யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து அது மாதிரி போட்டு தராதீங்க. எப்பொழுதுமே உங்களால உதவியை அடையிறவங்க அந்த நன்றி கடனை செலுத்துவதில்லை, துரோகம் தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த உதவியை என்னைக்குமே நீங்க விட மாட்டீங்க. அப்ப உங்களது பாவங்களை தீர்த்து கொண்டிருக்கிறீர்கள், பாவங்களை சரி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிதான் நீங்க நினைச்சுக்கணும். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா நன்றி மறந்த உலகமடா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இருக்கும் உங்க வாழ்க்கையில. அதனால சந்தோஷப்படுங்க. உங்களது பாவத்தை யாரோ வாங்கிக்கிறாங்க, வாங்கி கட்டிக்கிறாங்க, உங்ககிட்ட இருந்து பாவத்தை அவர்கள் சம்பாதித்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறது அமைப்பு தான் உண்மை. அப்படிதான் நீங்க யோசிக்கணும். அதுபோல வேலையும் சம்பள உயர்வும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறார். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், எதிர்பார்த்த வகையில பணம் வரும். பூர்வீக சொத்து பிரச்சனையில நல்ல தீர்வு கிடைக்கும். நல்ல வேலையும் உத்தியோகத்துல சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கும். மகளுக்கும் மகனுக்கும் நல்ல இடத்துல வரன் அமையும். பிள்ளைகளுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புது வண்டி வாகனம் அது மாதிரி எலக்ட்ரானிக் சாதன பொருட்கள்லாம் வாங்குவீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அடிக்கடி வெள்ளிக்கிழமை என்று ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபடுவது மிக மிக நல்ல விஷயம். நண்பர் துலாம் ராசி நண்பர்களே, விளக்கேத்துறது அப்படிங்கிறது பூர்வ ஜென்ம பாவங்களை குறைத்து கொண்டே வரும். நம்முடைய பாவங்களை குறைக்கணும்னா இறைவனை வணங்க வேண்டும். மகாலட்சுமி நமக்கு துணையாக இருக்க வேண்டும். அதுபோல ராசிக்கு 7வது வீட்டுல இது வரைக்கும் நின்னுகிட்டு உங்களை திக்கு திசை அறியாம திணற வச்சுக்கிட்டு இருந்தாரு ராகு பகவான், பாடாய் படுத்திக்கிட்டு இருந்தார். இப்ப உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ஆற்றலுடனும் விவேகத்துடனும் சுறுசுறுப்புடனும் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால குடும்பத்துல முதல்ல ஒற்றுமை ஓங்கும். வீண் சந்தேகம், ஈகோவால் பிரிந்த கணவன் மனைவிலா ஒன்று சேர்வீர்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். கடன்ல ஒரு பகுதியை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு அதற்காக உழைப்பீங்க. கடனை அடைக்க எவ்வளவு முயற்சி பண்ணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதுபோல தந்தை வழி உறவினர்களால ஏற்பட்டிருந்த சிக்கல்கள்லாம் இந்த காலகட்டத்துல தீரும். அப்புறம் கேதுவினுடைய பலன்களை பார்த்தா இதுவரை உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து விரக்தியின் விளிம்பிற்கே அழைத்து சென்றிருப்பார் கேது. பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருப்பார். அப்ப 12இல் சென்று அமர்ந்திருக்கிறார். இனிமே அந்த நிலையெல்லாம் மாறி ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு நிலையை கொடுக்க தொடங்குவார். கோபம் குறையும், முகம் மறுமலர்ச்சியோடு இருக்கும். இனிமே நீங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்க முயற்சி செய்வீங்க. ஏன்னா பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகம் எப்படிதான், நண்பர்கள் எப்படி, வேலை செய்யற இடம் அப்படி, தொழிலாளர்கள் அப்படி, மேனேஜர் எப்படி, ஓனர் அப்படி, கடன் வாங்கியவர்கள் அப்படி, கடன் கொடுத்தவர்கள் இப்படிதான் அப்படிங்கிறது பாடத்தை அறிந்து கொண்டதுனால இப்ப உங்களுக்கு முதிர்ச்சி வந்திருக்கும். அதாவது அனுபவம் அதிகமாக உங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த அனுபவ பாடங்களை வைத்துக்கொண்டு உங்களது வாழ்க்கையில் வளர்ச்சியை மட்டுமே இனிமே நோக்கி பயணிக்க போறீங்க. உங்களது மனம் தெளிவடைந்திருக்கும், அதுதான் முக்கியம். தயக்கம் தடுமாற்றம் எல்லாம் நீங்கி இருக்கும். இடம் பொருள் ஏவலெறிந்து பேசுவீர்கள். இதுக்கு மேல அந்த பேச்சிலையும் முதிர்ச்சி இருக்கும். ஆரோக்கிய மேம்பாடு, முன்கோபம் விலகும். குடும்பத்துல பிரச்சனைகள்லாம் நீங்கி இனிமே சந்தோஷமா இருக்க ஆரம்பிப்பாங்க. அதுபோல உடல் சோர்வு, அசதி நீங்கி சுறுசுறுப்பாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள்லாம் குறையும். எதிலுமே ஒரு பிடிப்பில்லாம இருந்திருப்பீங்க இது வரைக்கும். ஏனோ தானோங்கிற வாழ்க்கை, எதை பார்த்தாலும் ஒரு கோபம் வந்திருக்கும், யாரை பார்த்தாலும் அடிக்கணும் மாதிரி திட்டணும் மாதிரி, இதெல்லாம் ஒரு வாழ்க்கைங்கிற ஒரு விரக்தி இருந்துகிட்டே இருக்கும் உங்க மனசுல. அதெல்லாம் இனிமே நீங்கி எல்லாத்துலயும் ஒரு ஆர்வம் இருக்கும். எல்லாத்தையும் படிக்கணும், பார்க்கணும், பழகணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். ஒரு வாழ்க்கை மேல ஒரு ஆசை வந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். கண்டிப்பா அந்த ஆசை கொடுப்பார்கள் இந்த ராகுவும் கேதுவும். அதுபோல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை எப்பொழுதுமே என் அன்பு துலாம் ராசி நண்பர்களே, தோழிகளே செய்யுங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பது இந்த குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்தோட இருக்கிற நம்முடைய முன்னோர்கள். அதனாலதான் ஒருவருடைய வாழ்க்கையில குலதெய்வம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. குலதெய்வம் நினைச்சா மட்டும்தான் பிற தெய்வங்கள் நமக்கு கொடுக்கும், பிற கிரகங்கள் நமக்கு கொடுக்கும். அதனாலதான் குலதெய்வ வழிபாடுங்கிறது மிக மிக முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றது. வியாபாரத்துல வர வேண்டிய பாக்கிகள்லாம் வசூலாகும். வேலையாட்கள் முழு ஆதரவு கொடுப்பார்கள். கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி ஏற்படும். உத்தியோகத்துல எல்லாராலும் நீங்க மதிக்கப்படுவீங்க. அலுவலக பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். நீங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். வெகு நாளா இழுபறியில் இருந்த அந்த சம்பள பேச்சுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சி நல்ல சம்பளம் கிடைக்க ஆரம்பிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அதுபோல வாழ்க்கையில நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு வேணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல எவ்வளவு பேர் பணக்காரர்களாக மாறி இருக்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் உழைப்பை மட்டுமே நம்பிடல, அதிர்ஷ்டத்தையும் நம்பியிருக்காங்க. அதனாலதான் அவர்கள் ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுறது மிக மிக முக்கியமா கருதிதான் ஒவ்வொரு பரிகாரத்தையும் ஒவ்வொரு வழிபாட்டு இடத்துக்கும் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் எந்த நேரத்துல எந்தெந்த கடவுளை கும்பிடணும், எந்தெந்த கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வாங்க. நீங்க பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் உங்க ஊர்ல யாராவது இருந்தாங்கன்னா பாருங்களேன், எப்பொழுதுமே அவங்க தெய்வ பக்தியோடு இருப்பாங்க. ஆன்மீக விஷயத்த பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலையும் அந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு புரிந்து கொண்டார்கள். இறைவனை புரிஞ்சுக்கிட்டதாலதான் அவங்க வாழ்க்கையில முன்னேற முடிஞ்சது. அவங்க குடும்பமே சந்தோஷமா இருக்கும். இல்ல இறைவனை நம்பியவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா அடுத்தவர்களை கெடுத்தும், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்தும், அடுத்தவங்க பணத்தை கொள்ளையடிச்சு புடுங்கி அவங்களும் சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர்கள் அடுத்தவர்களுடைய பாவங்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த பாவத்திற்கான விலையை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறதான் உண்மை. இன்னைக்கு வேணா நல்லா இருக்கலாம், அவர்களுக்கான சந்ததியினருக்கு அவர்கள் பாவத்தை கடத்துகிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அவங்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கழிக்க முடியாத பாவங்களை அவர்கள் சேர்க்கிறார்கள். அதனால அவர்களை பார்த்து கோவப்படுவதோ அல்லது அது மாதிரி நம்ம செய்யலாமோ அப்படிங்கிற எண்ணமே என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வரவே வேண்டாம். அவர்கள் பாவத்தை சம்பாதிக்கிறார்கள், கண்டிப்பா அந்த பாவத்துக்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். இப்ப நம்ம வாழ்க்கையில இந்த rahu ketu peyarchi பலன்களை முழுசா அனுபவிக்கணும் அப்படின்னா இறை வழிபாடு மிகவும் முக்கியம். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படிங்கிறத விட உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலுக்கு போறது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோல உங்கள் நட்சத்திரத்துக்கான மலர்களை கொண்டு போய் பூஜை செய்யறது அதை விட நல்ல பலன்களை கொடுக்கும். இப்ப உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலையும் மலர்களையும் பார்த்தோம்னா உங்கள் ராசியில 3 நட்சத்திரம் வரும். சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரமும் வரும். இப்ப சித்திரை நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீ சித்திரரத வல்லப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்லது. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மதுரையில இருக்கிற குருவித்துறையில இந்த ஆலயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஸ்ரீ ஐயாரப்பர் திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது திருவையாறுல இருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கான மலர் எதுன்னு பாத்தீங்கன்னா மந்தாரை. இந்த மலரை வைத்து நீங்க கோவிலுக்கு பூஜை செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில பயன்படுத்துங்க, உங்க தொழில பயன்படுத்துங்க, உங்க வியாபார இடத்துல, வேலை செய்யற இடத்துல. இப்படி உங்க நட்சத்திரத்துக்கான மலரை பயன்படுத்தும் போது நல்ல பலன்களை, அற்புதமான ஒரு சக்தியை, இந்த பிரபஞ்சத்துக்கான சக்தியை நீங்க அடைவீர்கள். அடுத்து சுவாதி நட்சத்திரத்துக்கான கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ தாத்ரீஸ்வரர் ஆலயம். இது எங்க இருக்கு அப்படின்னா பூந்தமல்லியில தண்டுரை அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. அதுபோல ஸ்ரீ மகாலிங்க சுவாமி ஆலயத்திற்கும் நீங்க போயிட்டு வரலாம். இது திருவிடை மருதூர்ல இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துக்கான மலர் மஞ்சள் அரளி. அடுத்தது விசாகம் நட்சத்திர நண்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருமலை, அதாவது செங்கோட்டையில திருமலைங்கிற ஊர்ல ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி கோவில் இருக்கிறது, அங்க போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீ கஜேந்திரவரத பெருமாள் ஆலயத்துக்கும் சென்று வாங்க. அது கபிஸ்தலத்துல இருக்கு. உங்களுக்கான மலர் இருவாட்சி மலர். இந்த மலரை நீங்க சிறப்பா பூஜை செய்யுங்க, எல்லா பலன்களையும் கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த ராகுகேது பிரச்சனை புயலிலிருந்து உங்களை மீட்டு கரையேற்றுவதுடன் அதிரடி மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த rahu ketu peyarchi. ஆனால் நீங்கள் முழுசாக நம்பி முயற்சி எடுத்து உண்மையா உழைக்கும் போது, நேர்மையா உழைக்கும் போது இந்த ராகு கேது பகவான்கள் அருமையான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஆன்மீக தலம் இருக்கா அப்படின்னா நரசிம்மர் ஆலயத்துக்கு பிரதோஷ நாள்ல சென்று வழிபடுங்கள். ஸ்ரீ வராகர் மூலவராக இருக்கும் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தால் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்துமே நடந்தேறும். திருப்பதிக்கு செல்லும் வழியில இருக்கிற ஸ்ரீ காளஹஸ்திக்கு சென்று ஸ்ரீ காலத்திநாதரையும் ஸ்ரீ ஞான பூங்கோதை அம்பாளையும் வழிபட்டு வாருங்கள். இதய நோயாளிக்கு உதவுங்க. வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் எப்பொழுதுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இதை நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இது ஒரு விளம்பரம் தான். நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு.
கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின 4 எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி 4 எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி 3 எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி 1.5 மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கு, எதுவுமே வெற்றி அடைய மாட்டேங்குது, உயிரை கொடுத்து உழைக்கிறோம், ராத்திரி மகளும் தூங்காம கஷ்டப்படுறோம், தொழிலையும் வேலையிலையும் நஷ்டம் தான் வருது, பண வருமானம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறோம், இன்னைக்கு கடன் பிரச்சனை ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்ததுன்னா, அது மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை நீங்க எடுத்து பாருங்க. இது மிகவும் அற்புதமான பயிற்சி. நம்ம எண்ணங்களுக்கே வலிமை அதிகம். இப்ப கோவில் குளத்துக்கு போய் தான் இந்த வளர்ச்சியை, இந்த வெற்றியை நம்ம அடையணும்னு இல்லை, நம்மளுடைய மன வலிமையும் மிகவும் முக்கியம். அப்ப இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கலாம். நம்ம கோவில் குளத்துக்கோ அல்லது பரிகாரங்களையோ செய்தாலும் அது கூட இந்த பயிற்சியையும் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். அப்ப என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆழ்மன காட்சி பயிற்சி. இந்த பயிற்சி வேதாந்திரி மகரிஷி அவர்கள் மனித குலத்திற்கே அளித்த மாபெரும் பரிசு. இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்க கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்க, மிகப்பெரிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில அது நிகழ்த்தும். பணத்தை வசியப்படுத்துற பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. எப்ப முயற்சி பண்ணோம் அப்படின்னா காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பூஜைகள் ஏதாவது செஞ்சுட்டு அல்லது சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வேலைக்கோ அல்லது தொழிலுக்கோ போறீங்களா, போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க பூஜை அறையில. உங்கள் கண்களை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். 3 முறை உங்களுடைய சுவாசத்தை இழுத்து இழுத்து வெளியிடணும். அதுக்கப்புறம் 10ல இருந்து 1 வரை தலைக்கீழாக எண்ணுங்கள். அப்புறம் உங்க மனக்காட்சியில இந்த காட்சி வர்றது மாதிரி நீங்க பாத்துக்கணும். என்னன்னா நீங்க வேலைக்கு போறது மாதிரியும் அல்லது தொழிலுக்கு போறது மாதிரியும் நல்லபடியா வேலை செய்யறீங்க, அல்லது உங்களுடைய முதலாளியோ மேனேஜரோ உங்களை பாராட்டுறது மாதிரி, அது மாதிரி உங்க சொந்த தொழிலா இருந்தா வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர்றது மாதிரியும் அவர்கள் மூலியமாக நீங்கள் பணத்தை அடுக்குவது மாதிரியும் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பது மாதிரியும் பண கட்டுக்கட்டாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் எடுத்து வர்றது மாதிரியும் அதை வச்சுக்கிட்டு வீடு, நிலம், வாகனம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழறது மாதிரியும் உங்களை அவமானப்படுத்தியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிவது மாதிரி காட்சியையும் உங்கள் குடும்பமே மிக சந்தோஷமாக இருப்பது போலவும் மனத்திரையில் நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் மெதுவா கண்களை திறங்கள். இந்த பயிற்சியை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளுமே நீங்க செஞ்சுட்டு வாங்க. இது ஆழ்மனதில் பதிந்து நம்மளுடைய வாழ்க்கையில அந்த காட்சிகள் நிஜமாகவே நடக்க ஆரம்பித்து விடும். அப்படியே நீங்க ஒரு முறை சிரிப்பீங்க, என்னடா முட்டாள்தனமா இருக்கு, இதெல்லாம் நடக்கிற விஷயமா, இப்படின்னா தான் உலகத்துல எல்லாமே நடந்துருமே அப்படின்னு சிரிப்பீங்க. உண்மையா நம்பிக்கை வச்சு இந்த பயிற்சியை மட்டும் செஞ்சீங்கன்னா நம்ம கோடி கோடியா பணத்தை கொட்டி இந்த பயிற்சி நம்ம செய்யல, ஒரு பைசா செலவில்லாம செய்யற பயிற்சி நம்ம செஞ்சுதான் பார்க்கலாமே. அப்படி ஒருவேளை செய்யும் போது இந்த காட்சிகள் எல்லாம் நிஜமாக மாறிவிட்டால், ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் மாறுகிறோம். சில டைம்ல நம்ம நினைச்சது அப்படியே நடக்கும், அது மாதிரி தான் இதுவும். அப்படி நடந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து விட்டால் அதையும் நினைச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷம் இல்ல. அதனால நண்பர்களே, நம்பிக்கை முக்கியம். தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் கடவுளே உதவி செஞ்சாலும் வெற்றி பெற மாட்டான். அதனால நம்பிக்கை வச்சு இந்த ஆழ்மன பயிற்சியை செஞ்சு பாருங்க. சரி, என்னதான் சொன்னாலும் அறிவுக்கு பொருத்தமாக இது இல்லையே, அறிவியெல்லாம் இது உண்மைன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லலாம். என் அன்பு நண்பர்களே, நாம இருக்கிற பூமி சுத்துறது மாதிரியா இருக்கு? கொஞ்சமாவது இந்த பூமி சுத்துறது நம்ம கண்ணுக்கு தெரியுதா? ஸ்டெடியா தானே இருக்கு. அப்ப நம்ம கண்ணுக்கு சுத்துறது எதுன்னு தெரியுது? சூரியன் தான் நம்மள சுத்தி சுத்தி வர்றதா தெரியுது. ஆனால் உண்மை என்ன? சூரியனைத்தான் பூமி சுத்துகிறது. இந்த கோட்பாட்டை 15ஆம் 16ஆம் நூற்றாண்டில் நிக்கோலஸ் கோபர்னிக்ஸ் முன்வைத்தார். கலீலியோ தொலைநோக்கி மூலம் பூமி உட்பட ஏனைய அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு நிரூபித்தார். இந்த கோட்பாடுதான் இன்றளவும் அறிவியல் உலகில் நம்பப்பட்டு வருகிறது. அதனால சில விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நமது புலன்களின் அறிவுக்கு எட்டாத சக்திகள் நிறைய இருக்கிறது. அதுக்கான ஆதாரம் இப்ப நிறையவே இருக்கு. அதனால நம்முடைய ஆழ்மன சக்திகள்ங்கிறது உண்மையிலேயே இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வேண்டாம். 100% இருக்கிறது. என் அன்பு நண்பர்களே, நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு வீடியோ. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க, எதோ பண்ணிட்டீங்க. நீங்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, செய்யாத வேலைகள் இல்லை, செய்யாத முயற்சிகள் இல்லை, எதோ பண்ணிட்டீங்க. ஆனா இந்த விஷயத்த கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுடைய நம்பிக்கை மிக மிக துணையாக இருக்கும். வறுமை, விபத்து, நோய், திடீர் திருப்பங்கள், துரோகம், தோல்விகள், இப்படி எதையெல்லாம் பார்த்து நம்ம அஞ்சுகிறோமோ அதுதான் உண்மையை நமக்கு எடுத்துரைக்கும். அந்த பாடம் நமக்கு மிகவும் வலிமையானது. உயிர் போனாலும் உயிர் தர வைக்கும் அபூர்வ சக்தி இந்த விஷயங்களுக்கு உண்டு. மாதா பிதா குரு தெய்வங்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை கூட இந்த துரோகங்களும் தோல்விகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அப்ப யாரையும் நம்ப வேண்டாம், உனக்கு நீ மட்டும்தான் இருக்க. அது மாதிரி உனக்கு துணையாக நிற்பது இறைவன். அதனால என் அன்பு நண்பர்களே, உயிர் அடுத்த நிமிஷம் போக போகுது அப்படின்னாலும் இருக்கிற ஒரு நிமிடம் போதும் நம்ம வாழ்க்கையை மாற்ற. சிந்தியுங்கள், செயல்படுங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உலகம் உங்கள் கையில். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளஞ்சிட்டுக்கள்.
வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.